Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். அவசரமான செய்தி என் செல்லமே. அதனால்தான் இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன்னிடத்தில் பேசியே ஆக வேண்டும் என்று உன்னினை உன்னை தேடி வந்திருக்கிறேன் உன் சாயப்பா. இது சாய்பாபாவின் உத்தரவு கூட. இந்த பிரபஞ்சத்தில் உன்னை தூற்றுபவர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அதை இல்லாமல் கண்டுகொள்ளாமல் அதை எல்லாவற்றையும் கண்டுகொண்டால் உனக்கான லட்சியத்தை அடைய முடியாது. உன் கடமையை நீ செய்து கொண்டே செல். உன் மனம் என்பது எப்போதும் கனத்த அமைதியுடன் இருக்கிறது. அவையெல்லாம் எப்படி, ஏன்? சில நிகழ்வுகளின் வெளிப்பாடுதான் உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போய் இருக்கின்றது. என் செல்லமே, உண்மையில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனதை நிம்மதியாக வைத்து கொள்ள வேண்டும். மனம் என்பது என்ன மாதிரி தெரியுமா? அது ஒரு சுத்தமான கோவிலைப் போல் வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது உன் சாயப்பா இருக்கும் இடமாக வைத்துக்கொள். அதில் குப்பை என்னும் கவலை, விரக்தி, துக்கம், பேராசை இவையெல்லாம் போட்டு அதை மாசுபடுத்தக்கூடாது. இன்னொன்றையும் சொல்கிறேன், கவனமாக கேள். மற்றவர்களை பற்றி பேசுவது நினைப்பது முற்றிலும் தவிர்த்துவிட்டு தன்னை பற்றியே சிந்திக்க வேண்டும். உன்னை பற்றியே சிந்தித்துக்கொள். நாம் எப்படி முன்னேற வேண்டும், நாம் எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்பதை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டே இரு. அப்படி நிச்சயமாக நீ சிந்தித்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி இருக்கும், நீ நினைத்தபடி அமையும், சந்தோஷமாக இருப்பாய். அதிலும் பிரச்சனை என்றால் அதை சரி செய்யத்தானே நான் இருக்கின்றேன் உன் சாயப்பா. உன் மனம் சரியில்லை என்றால் என் முன் அமர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் என்னை மனதார நினைத்து வணங்கு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என்னை மனதார நினைத்து வணங்கு. என்னிடத்தில் உன் கவலைகளையெல்லாம் கொட்டிவிடு. என் பாதத்தில் சரணடைந்து விடு. நான் தீர்த்து வைக்கின்றேன். நிச்சயமாக விரைவில் அனைத்தும் நல்லதொரு விதமாக மாற்றிக் காட்டுவேன் உன் சாயப்பா. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு வெற்றி என்னும் பெரிய பொக்கிஷமாக உன் தாய் தந்தையாக இருந்து நான் செய்து கொடுப்பேன் என்பதில் சத்தியமாகச் சொல்கிறேன். பிறகு ஏன் உனக்கு தயக்கம்?
நீ நம்பிக்கையோடு இருந்து உன் காரியங்களை மட்டும் செய்து கொண்டே இரு. உன் பக்கபலமாக நான் இருக்கிறேன். கடமை என்பது நீ நினைத்த காரியம். நீ எதை மனதார நினைத்து எதற்காக மனதார வேண்டினாயோ அது நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பது உன் சாய்பாபாவின் கடமை அல்லவா? நான் ஒன்னொன்று சொல்கிறேன். வாழ்க்கையில் உண்மைக்கும் கற்பனைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் என்னால் உனக்கு வடிவமைக்கப்பட்டது. அதனால் ஏன் இவ்வாறு நடக்கின்றது என்று சிந்தித்து உன் மனதை நீயே ரணப்படுத்தி கொண்டிருக்கிறாய். வேண்டாம், அப்படி நினைக்காத என் செல்லமே. எல்லாம் நல்லதற்கு என்று மட்டும் நினைத்துக்கொள். உனக்கு அவமானம் நிகழ்கின்றது என்று வருத்தப்படாதே. எல்லாம் ஒரு பாடம்தான். மற்றவர்களை திருத்துவதில்லை, அல்லது மற்றவர்களை திருத்துவதில் தப்பில்லை. நான் ஒன்று சொல்லட்டுமா? முதலில் நாம் அந்த விஷயத்தில் திருந்த வேண்டும். முதலில் நாம் அந்த விஷயத்தில் திருந்த வேண்டும். அதன் பிறகுதான் மற்றவர்களை திருத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நல்லதொரு காலம் உனக்கான காலம் பொற்காலமாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும் என் செல்லமே. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஏனென்றால் என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை, நிச்சயமாக என்னுடைய அருள் வாக்கும் ஆசீர்வாதத்தையும் நிச்சயமாக நீயும் உன் குடும்பமும் பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம் என் செல்லமே. நான் ஒன்று சொல்லட்டுமா? கர்மாவின் விளையாட்டில் இதுவும் ஒன்று. நாரதர் கலகம் எப்பயும் நன்மையில்தான் முடியும் என்பதை போல நமக்கென்று வருகின்ற துன்பங்கள் எல்லாம் அடுத்து இன்பமாக பிறக்கின்றது என்பது நிதர்சனமான உண்மை. நம்முடைய கர்மாவை நாம் மட்டும்தான் அனுபவித்து கழிக்க முடியும். மற்றவர்களால் கழிக்க முடியாது. உனது கர்மாவை நீதான் கழிக்க வேண்டும். ஆனால் மற்றவர்களால் நம் கர்மா கழியும். புரிகிறதா? உதாரணத்திற்கு நான் ஒன்று சொல்லட்டுமா? உன்னை ஓடி வந்து ஒருவர் உன்னை மற்றவர்கள் முன் அசிங்கப்படுத்துகிறார் என்றால், அவமானப்படுத்துகிறார் என்றால், அல்லது உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்றார் என்றால், நிச்சயமாக நம்முடைய கர்மாவை அவர் கழிக்கிறார் என்றுதான் அர்த்தம். கவலைப்படாதே. அதாவது நம்முடைய கர்மாவை அவர் பெற்றுக்கொண்டு நமக்கு மோட்சம் அளிக்கிறான். அதேதான் உனக்கும். புரிகிறதா? நீ ஒருவரை அவமானப்படுத்தும் போதும் கஷ்டப்படுத்தும் போதும் அவர்களுடைய கர்மாவை நீ பெற்று கர்மாவை அதிகப்படுத்திக் கொள்வாய்.
ஆகவே இந்த சாயப்பா சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், முடிந்தவரை முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு நன்மையை மட்டும் செய். அப்படி நன்மைகளை நீ செய்யா முடிய செய்ய முடியாவிட்டால் தீமைகள் செய்வதை முற்றிலும் கைவிடு. நீ எதை விதைக்கிறாயோ அதுதான் உனக்கு பயிராக கிடைக்கும் கையில். நீ நல்லது செய்தால் உனக்கு நல்லது கிடைக்கும், கெட்டது செய்தால் உனக்கு நிச்சயமாக கெட்டதுதான் கிடைக்கும், நடக்கும். முடிந்தவரை நல்லதை செய், நல்லதை பேசு. நம்மை சுற்றி நல்ல விதமான சக்தியை உணரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் செய்ய கற்றுக்கொள். பிறகு வார், இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா உனக்கு ஆசீர்வதிப்பது நிச்சயமாக உன் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும். நீ நல்லதை செய்தால் சந்தோஷமாக அமையும். உன் வாழ்க்கையில் நிம்மதி எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் பிரச்சனைகளையும் பிரச்சனைக்கு உரியவர்களையும் வெகு தூரத்தில் வைத்து விட்டாலே போதும். தேவையில்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது மிக மிக தவறு. அதிலும் உன் குடும்பத்தாரிடம் கவலை கோபத்தை குறைத்துக்கொள். நாம் வேலை செய்யும் இடத்திலோ அல்லது வேறு எங்கு செல்லும் இடத்திலோ நம்மை ஒருவர் தாக்கும்போது அது பேச்சால் அல்லது வேறு ஏதாவது ஒன்றால் நம்மை அவர்கள் கஷ்டப்படுத்தும் போதும் அந்த கோபத்தையும் வெறுப்பையும் நம்முடன் இருக்கக்கூடிய உறவுகளிடமோ அல்லது நம்மை நம்பி வந்திருப்பவர்களிடமோ அதை காண்பிக்கக்கூடாது. நல்ல விஷயங்களுக்காக மனதில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளலாமே தவிர வேறு எதற்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. ஆம் செல்லமே, எந்த சமயத்திலும் நீ நீயாக இரு, நீ நீயாக இரு, நீ நீயாகவே வாழ்க்கை வாழ ஆசைப்படு. உனக்கானதுதான் இந்த பதிவு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.